கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அனுகிரகா எனும் தலைப்பில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது ரத்தனம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் நாகராஜ் தலைமை செயல் அதிகாரி மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய கல்லூரி தலைவர் மதன் செந்தில் கல்லூரி வளாகத்தில் மாணவர்களின் விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக உயர்தரத்திலான விளையாட்டு மைதானங்கள் இருப்பதாக தெரிவித்தார் அதே போல மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு தகுந்தபடி தங்களது திறன்களை வளர்த்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர் கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறைகளை உயர்தரத்திலான நவீன அமைப்புகளுடன் விரைவில் மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்தார் விழாவில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் எழுத்தாளரும் தன்னம்பிக்கை பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் கலந்து கொண்டு பேசினார் அப்போது பேசிய அவர் வாய்ப்புகளை மாணவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர் மாணவர்களுக்கு எப்போதும் பசி எனும் தேடல் மற்றும் ஆர்வம் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார் கல்லூரி காலம் வாழ்க்கையின் மிக முக்கியமான காலம் என குறிப்பிட்ட அவர் இந்த நாட்களில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என கூறினார் விழாவில் முன்னாள் இந்திய கால்பந்து அணியின் கேப்டனும் ரத்தனம் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குனர் ராமன் விஜயன் கல்லூரி முதல்வர் பாலசுப்ரமணியன் கல்லூரி துணை முதல்வர் சுரேஷ் ஆய்வுத்துறை புல முதன்மையர் சபரீஷ் முனைவர் ஹேமலதா மற்றும் துறைத் தலைவர்கள் பேராசிரியர் பெருமக்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர் Industry, I mean people plus institutions upper living, giving an

நிறைய பெற்றோர்களோட வசதியான பெற்றோர்கள் இருக்கீங்க இல்ல நண்பரோட செஞ்சு இருக்கீங்க இல்ல வசதி நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க நீங்க இருக்கிற எல்லா பசங்களுக்கும் பொண்ணுகளுக்கும் பூசா செஞ்சுக்கும் ஒரே ஒரு வார்த்தையை

इसके बोल आई के इंग्लिश और गाने हैं ये इसी को सुबह तो याद आता है ताज़ा अंदर सोने हैं आप भी चीज़ में सड़ी गई थी इंदर मैन के नमो ऊपर बिट्टू रोड के ताज़ इंदर से यहाँ ताज़ा पाने के लिए ये एंडर मार के लिए एंडर बोल के एंडर बोल के है ये उसी को इतना सुबह बोल सकता पहले से एंडर मार के अच्छा करा लाभ